Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சினிமா அப்டேட் என்னன்னா, கைதி பார்ட் 2 படத்தை கைவிடுகிறாரா lokesh kanagaraj? அதை பற்றின லேட்டஸ்ட் அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். இப்போ மாநகரம்னு ஒரு படத்தை எடுத்து தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி ஆனவர் தான் lokesh kanagaraj. இவரோட அடுத்த படமான, அதாவது 2019 ரிலீஸ் ஆன படம் தான் கைதி. இந்த படம் அவரோட கேரியரில் ஒரு மாஸ்டர் பீஸ்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு நைட்டில் நடக்கிற ஸ்டோரியை சூப்பராக ரைட் பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். அதனால தான் இந்த படம் இன்னைய வரைக்கும் ஒரு மாஸ்டர் பீஸாக இருக்குது. அதனை தொடர்ந்து தான் ரசிகர்களை என்ன கேட்டுட்டு இருக்கேன்னா, எப்போ கைதி பார்ட் 2 வரும், எப்போ எடுத்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்கிட்ட இப்போவுமே இந்த படத்தை பற்றின ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த படம் தளபதி விஜய் நடித்த பிகில் கூட போட்டியாக வந்தாலும் ரெண்டு படமுமே வசூல் ரீதியாக நல்ல வெற்றியை கொடுத்ததுன்னே சொல்லலாம். இந்த படத்தோட வெற்றியை பார்த்துட்டு தான் தளபதி விஜயே என்ன பண்ணிட்டாருன்னா, உங்கள் கூட ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டு பண்ண படம் தான் மாஸ்டர் படம். லாக்டவுனுக்கு அப்புறம் வெளியான மாஸ்டர் படமும் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. அது மட்டும் இல்லாமல் விஜயை இப்படி கூட பார்க்க முடியுமா, சினிமாவில் இப்படி கூட காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு நல்ல ரெஸ்பான்ஸும் நல்ல ரீச்சுமே கிடச்சுன்னு சொல்லலாம் இந்த மாஸ்டர் படத்துக்கு. கைதி மாதிரி ஒரு மாஸ்டர் பீஸ் படத்தை ஃபேன்ஸும் சரி ஆடியன்ஸும் சரி 5 வருஷம் ஆகியும் இன்னும் மறக்காமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது லேட்டஸ்ட்டாக ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படம் கைதி படத்தை மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் கிட்ட ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதை கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக கன்னட ஆக்டர் சுதீப் நடித்த மேக்ஸ் படம் தான் சொல்லணும். இந்த மேக்ஸ் படமும் ஒரே நாளில் நடக்கிற ஸ்டோரி தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு நைட்டில் நடக்கிற ஸ்டோரி. சரி, ஒரு நைட்டில் நடக்கிற ஸ்டோரி தான், பட் ஸ்டோரி லைனாவது மாற்றிருக்கலாம். அதுவும் இல்லாமல் சேம் காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க மேக்ஸ் படத்தில். lokesh kanagaraj ஓட ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் kaithi 2 படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி மேக்ஸ் படத்தை ஒரு தடவை பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், kaithi 2 படத்தை எடுக்கலாமா வேண்டாமான்னு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.